நவகிரகங்களில் ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் செல்வம், செழிப்பு, காதல், மகிழ்ச்சி, அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகின்றார். சுக்கிரன் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களுக்கு பணமழை கொட்டும் என கூறப்படுகிறது. சுக்கிர பகவான் 30 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று மீன ராசியிலிருந்து மேஷ ராசியில் நுழைந்தார். சுக்கிரன் மேஷ ராசியில் வரும் மே மாதம் 19ஆம் தேதி வரை பயணம் செய்வார். அதற்குப் பிறகு தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழைகின்றார். சுக்கிர பகவான் என் ராசி மாற்றம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேஷ ராசி சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் முதல் வீட்டில் பயணம் செய்யப் போகின்றார். இதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். காதல் திருமணம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கூட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ரிஷபராசி உங்கள் ராசியில் 12வது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு அதீத சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதிக செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்க விரும்பினால் அது உங்களுக்கு சரியான தருணமாக அமையும். மிதுன ராசி உங்கள் ராசிகள் 11வது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். மாணவர்களால் நல்ல வெற்றி தேர்வில் உண்டாகும். புதுமணத் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் திருமணம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடக ராசி உங்கள் ராசியில் 10வது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகிறார். இதனால் உங்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். பரம்பரை சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நண்பர்களால் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.